இப்பொழுது பெண்களுக்கான யோகா. கிருஷ்ணமாச்சாரியா அப்படிங்கிறவர் ஒரு பெரிய யோகி. அவரோட கருத்தில் பெண்கள் அவசியமாக யோகா செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் ரொம்ப உறுதியாக நின்னவர். எதனால் அப்படின்னா, generally women, specially women who are married, working, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்க தன்னை கவனிச்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் இருக்காது. ஆனால் அந்த ஒரு உமன் தான் holds the family together in many ways. So அப்போ அந்த லேடிஸோட உடல் நலம், மனநலம், இது ரெண்டுமே ரொம்ப அவசியம். அதில் யோகா நிறைய கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு யோகா பயிற்சியால் இருக்குது. நிறைய பேர் பயப்படுவாங்க, இதெல்லாம் நான் செய்ய முடியுமா, ரொம்ப அப்படி ஃபிட்டாக இருக்கணும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லேயும் மாடல்ஸ், யோகா செய்யக்கூடிய மாடல்ஸ் very slim in very very fit, flexible அப்படிங்கிற மாதிரி மாடல்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். கிருஷ்ணமாச்சாரியா, தேசிகாச்சார் இவங்களோட ரொம்ப ஃபேர்ம் ஒப்பீனியன் என்னன்னா, எல்லாராலையும் செய்ய முடியும், அவசியமாக செய்ய முடியும், செய்யணும். அண்ட் இதில் நிறைய அடாப்டேஷன்ஸ் பண்ணலாம். என்ன முடியுமோ கிளாசிக்கலாக பண்ணக்கூடியவங்க கிளாசிக்கல் ப்ராஸ்டர்ஸ் பண்ணலாம். அப்படி செய்ய முடியாதவங்க நிறைய விதமான அடாப்டேஷன்ஸும் செய்யலாம். இப்போ coming to yoga for women, from childhood, குழந்தைங்களுக்கு அன்டில் பியூபர்ட்டி ஒரே விதமான ப்ராக்டிஸ் தான். ஏன்னா குழந்தைங்களோட தேவைகள் ஒன்றே தான், whether it's boys or girls, ரெண்டுத்துக்கும் ஒரே தேவை தான். நல்ல ஸ்ட்ரென்த்தை வளர்க்கணும், மசில்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஜாயின்ட்ஸ் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அட் the same time மனசுக்கு கொஞ்சம், மைண்டுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் கொடுத்து மெமரி பவர், அட்டென்ஷன், கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி பயிற்சிகள் அமையணும். பட் ஆஃப்டர் பியூபர்ட்டி, அதாவது மென்ஸ்ட்ருவேஷன் தொடங்கின பின், the bodies, women's bodies are changing and almost till menopause நிறைய சேஞ்சஸ் நடக்கும். ஸோ அந்த யோகா பயிற்சி ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் என்ன விதமான சப்போர்ட் வேணுமோ அந்த சப்போர்ட்டை கொடுக்கக்கூடியது. ஸோ பீரியட்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடியவங்க அதுக்கேற்ற மாதிரி, இப்போ ஸ்பெசிஃபிக்லி இன் these times நிறைய பிரச்சனைகள் வருது. பிசிஓடி அப்படிங்கிற ஒரு இஷ்யூ, சிஸ்ட் ஃபார்மேஷன், இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸு, ஹெவி ப்ளீடிங், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாமே அதுக்கு தகுந்த பயிற்சியை கொடுத்தா அதுக்கேற்ற ஒரு சப்போர்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். At the same time pregnancy அப்படின்னு வரும்போது இன்னும் அதிகமான changes for the body. And so pre pregnancy, during pregnancy, ஒரு ஒரு ட்ரைமெஸ்டர் ஃபஸ்ட்டு 3 மாதம் என்ன செய்யலாம், இடையில என்ன செய்யலாம், டுவர்ட்ஸ் டெலிவரி என்ன செய்யலாம் அப்படிங்கிறதும் ஸ்ரீ கிருஷ்ணமாச்சாரியா ப்ராக்டிசஸை வகுத்து கொடுத்துருக்கார், பெண்கள் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் நார்மல் லைஃபுக்குமே that yoga practice is not only to do with periods or pregnancy but general fitness. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது எல்லாருக்கும் பொது தான். Stress is more, lot of pressures. அப்படி இருக்கும்போது பாடியும் நல்லா இருக்கணும், மைண்டும் ஹெல்த்தியாக இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் நம்மளால் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். அதனால எல்லா கோணங்களிலையும் you see that yoga can be a very useful support. Again towards menopause, இன்னும் வேறு விதமான சேஞ்சஸ், ஹார்மோனல் சேஞ்சஸ் இதெல்லாம் நடக்கும்பொழுது அதர் இஷ்யூஸ் இன் ஜென்ரல் விமெனுக்கு obesity is a problem, stiffness, joint stiffness, arthritis, அந்த மாதிரி மல்டிபிள் இஷ்யூஸ். அண்ட் பொதுவாகவே because of the நம்மளோட சாப்பாடு பழக்கங்கள், லைஃப் ஸ்டைல், இதனால வந்து அசிடிட்டி வரலாம், டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் யோகா ப்ராக்டிஸ் ரொம்பவே உதவும். ஸோ இந்த மாதிரி stage by stage yoga for women அப்படின்னு பார்த்தோன்னா எவ்ரி ஸ்டேஜுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் அப்ரோச். சில்ட்ரனுக்கு நல்லா ஆக்டிவாக கொடுக்கலாம். ஃபார் யங்கர் விமனும் நல்ல ஆக்டிவ் ப்ராக்டிசஸ், நிறைய மூவ்மெண்ட்ஸ் கொடுத்து பிரெத்தை லிங்க் பண்ணி நிறைய ப்ராக்டிசஸ் கொடுக்கலாம். ப்ரெக்னென்சியில் அதுக்கேற்ற மாதிரி மாற்ற வேணும். அதே மாதிரி மெனோபாஸ், the person is older, இன்னும் கொஞ்சம் கெப்பாசிட்டி இன்னும் கம்மியாக இருக்கும், சம்டைம்ஸ் ஸ்டிஃபாக இருக்கும். அப்போ நிறைய அடாப்டேஷன்ஸ், அந்த கிளாசிக்கலாக தான் பண்ணணும் அப்படின்னு இல்லாத இந்த பாஸ்டர் இப்படி தான் இருக்குது, ஆனால் இந்த பாஸ்டர் எப்படி நம்ம மாற்றி செஞ்சோன்னா அதுக்கு இந்த பலன் இருக்குது, அந்த பலனை கொண்டு வர முடியும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் யோகாவில் எல்லாராலையும் செய்யக்கூடியது. இப்போ நம்ம இந்த செக்மெண்ட்டில் சிம்பிளாக எல்லாராலையும் ஆல் விமன் செய்யக்கூடிய ஒரு ஃபியூ பாஸ்டர்ஸ், ஏன்னா நிறைய பாஸ்டர்ஸ் இருக்குது, ஒருத்தரோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பாஸ்டர்ஸையும் டிசைன் பண்ணி அமைக்க வேணும், அப்படி தான் வந்து செய்யணும். ஆனால் ஜஸ்ட் ஃபார் அன் எக்ஸ்பீரியன்ஸ் சில செலக்ட் பாஸ்டர்ஸ் ஓரளவுக்கு எல்லாராலையும் செய்யக்கூடிய சில யோகா ஆசனங்களை இப்போ பார்ப்போம். இப்போ சமஸ்திதி அப்படிங்கிற ஒரு சிம்பிள் ஸ்ட்ரெச் பார்ப்போம். நேராக நிற்கணும், கால்களை வந்து கொஞ்சம் ஸ்லைட் கேப்போடு நின்றுட்டு பேக் ஸ்ட்ரெயிட், ஆர்ம்ஸ் சைடில் இருக்கணும். மூச்சை உள்ளே இழுக்கும்பொழுது ஒரே நேரத்தில் கைகள் தலைக்கு மேலே உயர்த்தணும், அதே நேரத்தில் to stand up on the toes. மூச்சை வெளியில் விடும்பொழுது கைகளை கீழே கொண்டு வரணும், அதே நேரத்தில் குதிக்கால தரைக்கு இறக்கணும். இப்பொழுது வஜ்ராசனம் மற்றும் சக்கரவாக்காசனம். தரையில் முட்டி போட்டு குதிக்கால்களின் மீது உட்கார வேண்டும். முதுகை நிமிர்த்தி இருக்க வேண்டும். சின் டவுன், முகவாயை தாழ்த்தி கொண்டு கண்களை மூடியபடி இருக்க வேண்டும். மூச்சை உள்ளிழுக்கும் பொழுது கைகளை முன்புறமாக உயர்த்தி அதே நேரத்தில் முட்டியில் எழுந்து நிற்க வேண்டும். மூச்சை வெளிவிடும் பொழுது நிதானமாக கீழே குனியவும், அடிவயிறை உள்ளிழுத்து உள்ளங்கைகளை தரையின் மீது வைக்க வேண்டும். இந்நிலையில் மூச்சை உள்ளிழுக்கும் பொழுது உடலை இப்படி நிமிர்த்த வேண்டும். Inhale, arch the back. மூச்சை வெளிவிடும் பொழுது தலையை தாழ்த்தி மறுபடியும் ஃபார்வர்ட் பெண்ட், அதாவது வஜ்ராசனத்திற்கு செல்ல வேண்டும். மூச்சை உள்ளிழுக்கும் பொழுது கைகள் முன் செல்ல, கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி முட்டியின் மீது எழும்பி நிற்க வேண்டும். மூச்சை வெளிவிடும் பொழுது கைகளை கீழே கொண்டு வந்து வஜ்ராசனத்தில் அமர வேண்டும். இதை மறுபடியும் பார்ப்போம். Inhale, arms up, stand up on the knees. Exhale, மூச்சை வெளிவிடும் பொழுது bend forward, pull the lower abdomen inside, bend down, palms on the floor. Inhale, move forward, arch the back. முதுகை நன்றாக வளைத்து தலையை நிமிர்த்த வேண்டும். Exhale, bend forward. Return to Vajrasana. மூச்சை உள்ளிழுக்கும் பொழுது கைகள் முன் செல்ல எழுந்து கைகளை தலைக்கு மேலே உயர்த்த வேண்டும். மூச்சை வெளிவிடும் பொழுது கைகளை முன்புறமாக கீழே கொண்டு வர வேண்டும். வஜ்ராசனத்தில் அமர வேண்டும். இது ரொம்ப simple posture. Back, neck, stomach எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஃபோக்கஸ் கொடுக்கக்கூடிய பாஸ்டர். வஜ்ராசனம் குனியும் பொழுது அடிவயிறு உள்ளே போகும்பொழுது அந்த லோவர் அப்டமன் ரீஜன் கொஞ்சம் நல்லா செயல்படும், டைஜஷன் நல்லா இருக்கும். அட் the same time கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணும்பொழுது உடலுக்கே ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் ஆஃப் லைட்னஸ் கிடைக்கும்.